தட்சிணாமூர்த்திக்கு ஒரு பாடல் செய்கிறார். கல்லாலின் புடையமர்ந்து நான் மறையாரங்க முதல் கற்ற கேள்வி. இதுக்கு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கு ரொம்ப பிரபலமான பாட்டு இல்லையா? இது வந்து தட்சிணாமூர்த்தி துதி பரஞ்சோதியார் கொடுத்தது தான். பல திருக்கோயில்களில் தட்சிணாமூர்த்தி சன்னதியில் இந்த பாட்டை தான் எழுதி வச்சுருப்பாங்க. நம்மளும் தட்சிணாமூர்த்தி துதிக்கு இந்த பாட்டை சொல்கிறது வழக்கமாக இருக்குது. அது பரஞ்சோதியார் அருளி செய்தது தான். கல்லாலின் புடையமர்ந்து நான் மறையாரங்கம் முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வா. எப்படிப்பா பாட்டு இருக்குன்னா பையன் சொன்னா புரியாம புரிஞ்சுது சார். சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம் அப்படின்னு. அவர் அப்படி நின்று சின்முத்திரை தான் காட்டினார், ஒன்றும் சொல்லலை. ஆனாலும் அவங்களுக்கு என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டார் அவர்களுக்கு. அப்படி சொல்லாமல் சொன்னவர் அவரை நினையாமல் நினைந்து, நினையாமல் நினைந்துன்னா சிவத்தை தவிர மற்ற நினைப்புகளை தவிர்த்து அவரை நினைந்து, இன்றனக்கு அருளி இருள் கடிந்து உள்ளத்தேடுகிற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன் நீயலால் பிரிது மற்றின்மை சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம் திருப்பெருந்துறை உரை சிவனே ஒன்றும் நீயல்லை யார் உன்னை அறியகிற்பார் என்னார். சிவபெருமானுக்கு இலக்கணம் சொல்றார், ஒன்றும் நீ அல்லை அன்றி எந்த பொருளும் நீ இல்லை, நீ இல்லாம எந்த பொருளும் இல்லை.